ரொம்பவே மலிவாக கிடைக்கக்கூடிய வாழைத்தண்டில் தாங்க இன்றைக்கி பொரியல் செய்ய போகிறோம். பத்து ரூபா கொடுத்து வாங்கினா பத்து வித சத்துக்களோடு நம்மளுக்கு அந்த ஒரு பொரியல் செய்ய முடியும்னா கண்டிப்பாக அந்த பொரியல் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது அந்த வாழைத்தண்டில். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். வாழைத்தண்டை நல்லா நம்ம இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். எடுத்துகிட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சா போதும். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும், ஏன்னா நீர்க்காயினால். இப்போ வெந்த உடனே நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இப்போ தான் தண்ணி வடிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு கொடுக்கலாம். இப்போ நல்லா வந்து தண்ணி வடிய ஆரம்பிச்சிருக்கு. எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதே பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் வந்து நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் போடணும். கொஞ்சம் போல் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்க வேண்டியது தான். நாலஞ்சு பூண்டு போல் நல்லா தட்டி தோலோடு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் போல் ஜீரகம் சேர்த்துக்க வேண்டியதாக. சேர்த்துட்டு நல்லா ஒரு வறு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்க வேண்டியதாக. வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சம் போல் தட்டிக்கலாம். நம்ம பருப்புலாம் சேர்க்க போகிறனால பெருங்காயம் போட்டு தட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா துளிர் கீரையாக வந்து எடுத்துக்கணும். ரொம்ப முத்தணல் கீரையாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி துளிராக இருந்ததுன்னா நல்லா போட்டு அது கூட லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனா போதும். அதுக்கப்புறமா நம்ம வாழைத்தண்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல, வாழைத்தண்டையும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். நல்லா சேர்த்துட்டு அந்த நீர் பதத்துலேயே நம்மளுக்கு கீரை நல்லா வந்து வதக்கும் போது வெந்துடும். அதனால் நல்லா தண்ணியெலாம் ஊற்றணும் அவசியமே இல்லை. அதனால தான் வந்து துளிராக வந்து கீரை எடுத்துக்க சொல்கிறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக போடுங்க. வாழைத்தண்டு வந்து உப்பு ரொம்ப போட்டிங்கன்னா அது இழுத்து ரொம்ப வந்து உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். நான் சிறுபருப்பு வேக வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் துவரம் பருப்பு கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். பருப்பு போட்டிருக்கோம்ல, நல்லா ஒரு வதக்கு வதக்கி விடலாம். அதில் இருக்க ஈரப்பதம் இது எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு கீரை வந்து நல்லாவே வெந்துடும். அதனால் வந்து நம்ம வேகாமலாம் இருக்காது. அதுவும் துளிர் கீரையாக இருக்கும்போது பருப்பு போட்ட ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து துருவுன தேங்காய் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இந்த பொரியலோட காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியம் அவ்வளோ இருக்குது. வாழைத்தண்டில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியமும் வைட்டமின்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ரத்த சர்க்கரை நோயெல்லாம் குணப்படுத்தும். சப்போஸ் நீங்கள் டயட் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த பொரியல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. செரிமான பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டு எடுத்துக்கோங்க. அது கூட முருங்கைக்கீரை போட சேம சொல்லவே தேவையில்ல. அதிகப்படியான சத்துக்கள் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். அதுவும் இல்லாமல் சிறுநீர் கற்கள் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.